Hello friends, welcome back to my channel Sargavi's kitchen. இன்றைக்கி சிவபெருமான் கோவிலில் நாற்பத்தி எட்டாவது நாள் மண்டல பூஜை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த பூஜையை பற்றின ஒரு சிறப்பான தொகுப்பு உங்கள் கூட ஷேர் பண்ணுறதுல உண்மையிலேயே நான் ரொம்ப பெருமைப்படுறேன். இது போன்ற தகவல்கள் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும், ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே கோவில்களில் நம்ம சிறப்பான நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பாக்கியமான ஒரு விஷயம். அதுலேயும் இந்த மாதிரி கும்பாபிஷேகங்கள், நன்னீராட்டு விழா, குடமுழுக்கு விழா, அதுக்கப்புறம் நாற்பத்தி எட்டு நாள் மண்டல பூஜை, இது போன்ற யாகங்களில் நம்ம கலந்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய பூர்வ ஜென்ம பாவங்கள் நீக்கப்பட்டு இறைவனுடைய அனுக்கிரகத்தை நாம் பெறலாம் அப்படிங்கிறது இந்து சாஸ்திரப்படி உண்மையான விஷயம். அப்படி இப்படி ஒரு விஷயத்தை நம்ம பார்க்குறோம் அப்படின்னாலே அது எப்பேற்பட்ட பேரின்பம் இல்லையா? சிவபெருமான் கோவிலில் இந்த மண்டல பூஜையில் உட்காந்து இந்த யாகத்தில் கலந்துக்கிறதே அவ்வளவு பெரிய பாக்கியம். இது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு இதில் ஒரு சிறப்பான விஷயத்தை உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறேன். நம்ம பொதுவாக எல்லா சிவாலயங்கள்லையும் கைலாய வாத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாத்தியம் இசைப்பாங்க. நிறைய பேர் இதை வந்து நம்ம கேட்டிருப்போம். ஆனால் அந்த அந்த வாத்தியத்தை பெருசாக நம்ம காது கொடுத்து கூட கேட்க மாட்டோம். ஏதோ வாசிக்கிறாங்க, மியூசிக் நல்லா இருக்கு, பார்க்குறோம், அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருப்போம். ஆனால் இந்த கைலாய வாத்தியம் அப்படிங்கிறது உண்மையிலேயே ரொம்ப பேறு பெற்ற விஷயம். அதை பற்றின விஷயங்களில் தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டேன். ஸோ இந்த பதிவு எனக்கு அதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கோவிலில் வெளியில் மகா யாகம் நடந்துட்டு இருக்குது. உள்ள கலசம் வச்சு பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பூஜை எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நூற்றி எட்டு சங்காபிஷேகம் நடக்கும். சங்காபிஷேகம் எல்லாமே பெண்கள் கிட்ட கொடுத்து அதுக்கப்புறம் சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் செய்ய வைப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த கலசத்தை எடுத்துகிட்டு போய் சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அலங்காரம் செய்யப்பட்டு பூஜைகள் நடைபெறும். இது எல்லா கோவில்கள்லையும் பொதுவான விஷயம்தான். ஸோ நூற்றி எட்டு சங்கும் வச்சு பூஜை பண்ணியிருக்காங்க. அது எல்லாமே பெண்கள் கையால் அபிஷேகம் செய்வாங்க. காரணம் என்ன அப்படின்னா, பெண்கள் சாட்சாத் மகாலட்சுமியின் அவதாரம் என்பதால், சக்தியின் அவதாரம் என்பதால் பெண்கள் அந்த விஷயத்தை செய்யும்போது சங்கு பொதுவாக மகாவிஷ்ணுவுடைய அவதாரம் இல்லையா? மகாவிஷ்ணு கையில் சங்கு பார்ப்போம். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த சங்க அபிஷேகம் பெண்கள் செய்யும் பொழுது அங்கே சகல ஐஸ்வர்யமும் கூடும் அப்படிங்கிறது நம்பிக்கை. நீங்கள் எல்லா கோவில்கள்லையும் சங்காபிஷேகம் செய்யும் பொழுது பெண்கள் கலந்துப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஈவன் ஐயப்பன் கோவிலில் கூட சங்காபிஷேகம் பெண்கள் செய்வாங்க, நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க. அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது இந்த சங்க அபிஷேகம். அது மட்டும் இல்லாமல் கோமாதா பூஜையிலும் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. காரணம், பெண்கள் சக்தியின் ஸ்வரூபம் என்பார்கள், அவர்கள் மகாலட்சுமியின் அவதாரம் என்பார்கள். அதனால தான் பெண்கள் இப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சாஸ்திரங்களும் கூறுகிறது. சரி, இப்போ நம்ம திருக்கைலாய வாத்தியத்தை பத்தி பார்க்கலாம். இந்த திருக்கைலாய வாத்தியமானது சிவவாத்தியம், பஞ்சவாத்தியம் அப்படின்னு அழைக்கப்படுவார்கள்.
இந்த வாத்தியத்திற்கு மிகப்பெரிய மகத்துவம் இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கு திருக்கைலாய வாத்தியம் வாசிக்கப்படுகிறதோ அங்கு சிவபெருமான் ஆனந்த நர்த்தனம் ஆடுவார் என்பது நம்பிக்கை. அந்த இசையை கேட்டாலே சிவபெருமான் அங்கு வந்து விடுவார் அப்படிங்கிறதும் சைவ சமயர்களின் அதீத நம்பிக்கையாகவே உள்ளது. தமிழே இசை, இசையே சிவம் என்பர். பண்டைய காலங்களில் இசை நம் அன்றாட வாழ்வோடு மிக்க பிணைந்திருந்தது. அத்தகைய இசையில் இணையில்லாதது கைலாய வாத்தியம். அந்த வாத்தியத்தை காது கொடுத்து கேளுங்கள். நண்பர்களே, இந்த இசையை கேட்டீர்களா? இதுவே கைலாய வாத்தியம் அல்லது சிவவாத்தியம் அல்லது பஞ்சவாத்தியம் என்று அழைக்கப்படும். அதாவது சிவபெருமானுக்காக மட்டுமே சிவனடியார்களால் இசைக்கப் பெறுவது. ஆம், நீங்கள் இங்கு பார்த்திருக்கும் அனைவருமே சிவபெருமானின் அதீத பக்தியுடைய, சிவபெருமானே தன்னுடைய வாழ்வென்று அவருக்கே தொண்டு செய்யும் சிவனடியார்கள்தான். இவர்கள் சிவபெருமானையே முழு முதற் கடவுளாக ஏற்பர். இப்படி இவர்கள் வாழ்க்கையை சிவபெருமானுக்காகவே அர்ப்பணித்து அவருடைய தொண்டுகளை ஆற்றி வரும் இசை அமைப்பாளர்கள். உண்மையில் இது சாதாரண விஷயமே அல்ல. இந்த இசையை இசைக்க சிவபெருமானின் அருள் இருந்தால் மட்டுமே முடியும் அல்லவா? அப்படி இந்த சிவவாத்தியத்தில் என்னதான் இருக்கிறது என்று பார்க்கலாம். எல்லையற்ற பரம்பொருளாகிய முழு முதற் கடவுள் சிவபெருமானுக்காக மட்டுமே சிவனடியார்களால் இசைக்கப் பெறுவது சிவவாத்தியம். அனைத்து சிவன் கோவில்களிலும் தொன்று தொட்டு இசைக்கப்பட்டு வருகிறது. இன்றும் ஈசன் திருவருளால் இந்த இசை பெருகி வருகிறது. திருவுடல், பிரம்மதாளம், திருச்சின்னம், எக்காலம், தாரை, நெடுந்தாரை, சங்கு, கொம்பு, கொக்கரை ஆகிய இசைக்கருவிகளால் அழகாக ஆனந்த ஆடலரசனுக்கு இசைகள் வாசிக்கப்படும். அந்த இசையிலே மயங்கி ஆடலரசனும் அங்கு ஆனந்த தாண்டவம் ஆடுவார் என்பது நம்முடைய நம்பிக்கையாகும். அதுவே நிதர்சனமும் ஆகும்.
இந்த குழல் கருவிகள் எம்எஸ் ஸ்டீல் என்ற உலோகத்தில் தயாரிக்கப்படுகின்றன. மற்ற கருவிகளை விட மிகவும் பழமையானது கொக்கரை. இவற்றில் சங்கு குறிப்பிடத்தக்கது. சங்கநாதம் மங்களகரமானது. எல்லா சுப நிகழ்ச்சிகளிலும் சங்கநாதம் முழக்கப்படும். தமிழகத்தில் அதை பற்றி வேறு பார்வை எப்படியோ ஏற்பட்டுவிட்டது. திருஞான சம்பந்தர் செல்லும் இடங்களிலெல்லாம் சங்கநாதம் முழங்கியதாக பெரிய புராணத்தில் குறிப்பு உள்ளது. கைலாய வாத்தியத்திற்கு தனி பாடாந்தர இசை கிடையாது. சந்தத்தின் அடிப்படையில் மட்டும் வாசிக்கப்படுகிறது. யாவரும் எளிதில் கற்றுக்கொள்ள முடியும். ஆனால் இசைப்பதோ கடினம். நீங்கள் பார்த்திருப்பீர்கள், அந்த சங்கை ஊதுவது என்பது அவ்வளவு எளிதான காரியமல்ல. அதே போல இத்தம்பட்டத்தை அடிப்பதும் சாதாரண விஷயமல்ல. அனைத்துமே மிகவும் கடினமான விஷயம்தான். ஆனால் இறை தொண்டில் மூழ்கியிருக்கும் சிவனடியார்களோ அதை மிக எளிமையாக வாசித்து விடுகின்றனர். அவன் பால் இருக்கும் பற்றினால். முழுக்க முழுக்க தாளத்தின் அடிப்படையிலேயே இசைக்கப்படுகிறது. கைலாய வாத்தியங்களிலிருந்து வரும் இசை நம்மை பரவசப்படுத்தும். நம் உள்ளத்தில் இருக்கும் நுணுக்கமான உணர்வுகளை தூண்டி நம் இறை சிந்தனையை ஒருமிக்க உதவுகிறது. இது பிறப்பும் இறப்பும் இல்லாத, ஆதியும் அந்தமும் இல்லாத சிவபெருமானின் பெருமைகளையும் தன்மைகளையும் இசையின் மூலமாகவே நமக்கு உணர்த்தும். இந்த இசையை கேட்டு நம் கண்களை மூடிக்கொண்டு சிவ சிவ ஹரஹர சிவ சிவ ஹரஹர என்று கூறிக்கொண்டே இருந்தால் நம் மனது மிக வேகமாக ஒருமைப்படும். இசைக்கப்படும் ஒலியின் அதிர்வுகளோ சிவனின் பாதங்களில் நாம் அடிபணியும் அனுபவத்தை தருகின்றன. பித்தளை மற்றும் வெண்கலத்தாலான இக்கருவிகளின் பெயர் திருக்கயிலாய இசைக்கருவிகள் என்றும், இக்கருவிகள் ஒவ்வொன்றும் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கும் மேலான பழமையான கருவிகள் என்றும் அறியப்பட்டுள்ளது. இந்த இசைக்கருவிகள் ஒவ்வொன்றும் சிவாலயங்களில் சிவநாதமாகவே ஒலித்து கொண்டுள்ளது. யாகம் முடிஞ்சு நூற்றி எட்டு சங்காபிஷேகங்கள் பெண்கள் கையால் நடந்துச்சு. அடியேனும் அந்த சங்காபிஷேகத்தில் கலந்துக்கிட்டு சங்காபிஷேகம் என் ஈசனுக்கு என் கையால் செஞ்சது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் ச கலச நீர் அபிஷேகம் செய்வாங்க. அது முடிஞ்சதுக்கப்புறம் இறைவனுக்கு அலங்காரம் செய்வாங்க. அதுக்கிடையில் வந்த மக்கள் எல்லாரும் வயிறார பசியார அன்னதான ஏற்பாடும் அங்கே நடந்துட்டு இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேருக்கும் மேலே அங்கே சாப்பிட்ருப்பாங்க. எல்லாருக்கும் வயிறார உணவு அங்கே பரிமாறப்பட்டது. எல்லாரும் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பூஜைக்கு கிளம்பிட்டோம். ஏன்னா இறைவனை அதுக்குள்ளே அலங்காரம் பண்ணி பூஜை ஏற்பாடுகள்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. பூஜையின் பொழுது நம்மளால் வீடியோ எடுக்க முடியல. அதுக்கு அப்புறம் தான் நான் வந்து வீடியோ எடுத்திருந்தேன். இந்த பதிவில் நான் ஏன் இந்த திருக்கைலாய வாத்தியத்துக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறேன், இதை ஏன் நான் இவ்வளோ டீட்டெயிலாக உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இது போன்ற பழமையான விஷயங்கள் நிறைய வந்து அழிஞ்சிட்ருக்குது. ஸோ நிறைய பழமையான இசைக்கருவிகளை நம்ம மறந்துட்டே வரோம். இன்னைக்கு இருக்கிற தலைமுறைக்கு இதையெல்லாம் நம்ம எடுத்து சொல்லணும், இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களால் முடிஞ்சால் இதை வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சு வச்சுக்கணும். நம்மளுடைய பாரம்பரியமும் நம்மளுடைய கலாச்சாரத்தையும் நிச்சயம் நாம் வந்து கற்றுக்கிட்டோம், கற்றுக்கிட்டு தான் இருக்கோம். இதுக்கப்புறமும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். இங்கு இவர்கள் இசைக்கும் இந்த இசையில் நடுநடுவே சிவ சிவ அரஹர என்று இவர்கள் முழங்கும் அந்த ஓசையில் நிச்சயம் நம் மனித பிறவியை மறந்து இறைவன் அடியை சேர்ந்த ஒரு உணர்வை தருகிறார்கள். ஆம், அது உண்மைதான். இனி என்றாவது உங்களுக்கு சிவாலயங்களில் இப்படி ஒரு பாக்கியம் கிடைத்தால் தவறாமல் அந்த இசையை கேளுங்கள். அந்த இசையில் நிச்சயம் ஆனந்த நாட்டியமாடும் ஆடலரசனை காணலாம். இந்த இசையானது பல்வேறு புராணங்களில் அழகாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதில் பெரிய புராணத்தில் அழகாக வர்ணித்துள்ளார் இந்த இசைக்கருவிகளை பற்றி. துத்தங்கை கிள்ளை விளரிதாரம் உழையிலை ஓசைப்பண் கெழுமப்பாடி சச்சரி கொக்கரை தக்கையோடு தகுனிதம் தந்துபி தாளம் வீணை மத்தளங்கருடிகை வன்கை மென்றோல் தமருகங் குடமுழா மொந்தை வாசி தத்தனை விரவினோ தாடும் எங்கள் அப்பன் இடந்திரு ஆலங்காடே என்ற அழகான வரிகளை கேட்டால் போதும், வேறென்ன வேண்டும் இப்பிறவியில். இப்பாடலை காரைக்கால் அம்மையார் பதினோராம் திருமுறையில் இக்கருவிகள் பற்றி பாடியுள்ளார். எழுபதுக்கும் மேற்பட்ட இந்த இசைக்கருவிகளின் பயன்பாடு சோழர்களின் காலத்துக்கு பிறகு பெரிய அளவில் இக்கருவிகளை ஆதரிக்காமல் விட்டுவிட பின்னர் வெளிநாட்டு இசைக்கருவிகளின் மோகத்தால் முற்றிலுமாக அழியும் நிலைக்கு சென்றுவிட்டது. நண்பர்களே, நாம் இனிமேலாவது நம்முடைய கலாச்சாரத்தையும் நம்முடைய பாரம்பரியத்தையும் நிலைநாட்டும் இது போன்ற இசைக்கருவிகளை ஆதரிப்போம். இது போன்ற இசைக்குழுவினரை ஆதரிப்போம். பல்வேறு சிவாலயங்களில் இந்த இசை இசைக்கப்படும் பொழுது சற்று அமைதியாக அந்த இசையை கேளுங்கள். அதில் நிச்சயம் நீங்கள் சிவனை உணரலாம். அது மட்டுமல்ல, எந்த கோவிலிலும் இசைக்கப்படும் இசை வாத்தியங்களை ஆதரிப்போம். விஷ்ணு ஆலயங்களிலும் சரி, சிவாலயங்களிலும் சரி, பாரம்பரியம் மிக்க இசைக்கருவிகளே இசைக்கப்படும். அத்தகைய இசைக்கருவிகளுக்கு ஆதரவு தாருங்கள். நிச்சயம் நம் கலாச்சாரம் பாதுகாக்கப்படும். இனி வரும் காலங்களில் நம்முடைய பிள்ளைகளுக்கு இது போன்ற கலாச்சாரத்தை பெருமைப்படுத்தும் இசைக்கருவிகளை பற்றி சொல்லிக் கொடுங்கள். அழகான தமிழில் அவர்களிடம் பேசுங்கள். தமிழ் என்பது சாதாரண விஷயமல்ல, அது சாதாரண மொழியும் அல்ல. தமிழே இங்கு அனைத்தும், தமிழே சிவம், சிவமே இசை என்பர். அத்தகைய ஒரு பெருமைக்குரிய இது போன்ற இசைக்கருவிகளை நாம் ஆதரிப்பது நம்முடைய கடமைகள் அல்லவா? இது போன்ற விஷயங்களை ஆதரித்து நம்முடைய பிள்ளைகளுக்கும் எடுத்து கூறலாம். நண்பர்களே, இந்த பதிவில் சிவாலயங்களில் வாத்தி வாசிக்கப்படும் கைலாய வாத்தியத்தை பற்றி என்னால் முடிந்த தகவல்களை உங்களுடன் நான் பகிர்ந்து வந்துள்ளேன்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த பதிவை பகிருங்கள். அவர்களும் இது போன்ற நல்ல தகவல்களை அறிந்து கொள்ளட்டும். இனி இந்த வாத்தியம் எங்காவது கேட்டால் அந்த வாத்தியத்தின் முழு பொருளையும் அறிந்து கொள்வீர்கள் அல்லவா?
அதனால்.
அதனால்தான் இந்த பதிவில் இந்த திருக்கைலாய வாத்தியத்தை பற்றிய தெளிவான விளக்கத்தை தந்துள்ளேன். பொறுமையாக இந்த காணொளியை பார்த்ததுக்கு நன்றி மக்களே. இந்த வீடியோவில் இந்த பதிவை நான் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சதுக்கு காரணமே அந்த சிவன் கோவிலில் அந்த வாத்தியத்தை கேட்டு நான் அந்த இடத்துல இறைவனை உணர்ந்த ஒரு தருணம் அப்படின்னே சொல்லலாம். நிச்சயமா இசை அப்படிங்கிறது நம்மளுடைய உயிரோட ஒன்றிய ஒன்று இல்லையா? இசையை நம்ம கிட்ட இருந்து யாராலையும் பிரிக்க முடியாது. அது நம்மக்கிட்டேயே இருக்கு. ஸோ இசையை எப்படி வேணாலும் நம்ம கேட்கலாம். ஒரு குழந்தை அழுறதுலேருந்து நம்ம சமைக்கிற வரைக்கும் எல்லா இடங்கள்லையும் இசை இருக்கு. அப்படி நம்ம உணரும் பொழுது இசையில் இறைவன் இருப்பார் அப்படிங்கிற ஒரு உணர்ந்த தருணம் அப்படிங்கிறதால அந்த ஒரு சந்தோஷமான ஒரு நேரத்தை, அந்த சந்தோஷமான நிகழ்வை உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துலயே நான் முடிவு பண்ணேன். ஸோ அதனால தான் திருக்கைலாய வாத்தியத்தை எப்படி நம்ம வந்து கேட்கலாம், திருக்கைலாய வாத்தியம் என் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி சிவனடியார்கள், விஷ்ணு அடியார்கள் யாராவது இருக்காங்க, விஷ்ணுவுக்கும் சிவபெருமானுக்கும் தொண்டுகள் செய்கிறாங்க, இறை தொண்டுகள் எந்த இறைவனாக இருந்தாலும் சரி இறை தொண்டுகள் செய்கிறாங்க அப்படின்னா அவர்களுடைய தொண்டுக்கு நாம் மரியாதை அளிப்போம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதுக்கப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருக்கீங்க, உங்களுக்கு சிவன் பிடிக்குமா விஷ்ணு பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் ஹரியும் ஹரனும் ஒன்று அப்படின்னு நினைக்கிறவனா இரண்டு தெய்வங்களையும் நான் பிரித்து பார்த்ததே கிடையாது. எனக்கு சிவனையும் பிடிக்கும், விஷ்ணுவையும் பிடிக்கும். சைவம் வைணவம் அப்படிங்கிற பாகுபாட்டுக்குள்ளே நான் வரவே மாட்டேன் எப்போவுமே. எனக்கு ஹரியும் ஹரனும் ஒன்று தான். ஸோ எப்போவுமே சிவன் கோவிலுக்கு போனாலும் நிச்சயமாக விஷ்ணு கோவிலில் வழிபாடு செய்வேன். விஷ்ணு கோவிலுக்கு போனாலும் சிவன் கோவில்களில் இருந்தால் வழிபாடு செய்வேன். எனக்கு பெருசாக நான் சிவனே சிவன் மட்டும்தான் விஷ்ணு இல்லை, விஷ்ணு மட்டும்தான் சிவன் இல்லை அப்படிங்கிற மாதிரி பேச முடியாது. இரண்டு தெய்வங்களும் ஒன்று தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த விஷயத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தீங்க. அதனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இஷ்ட தெய்வம் இருக்கும் இல்லையா? ஸோ எனக்கு ரெண்டு பேரும் இஷ்ட தெய்வம் தான். Thank you friends.